இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, ஆப்ஷன் ட்ரேடிங்ல Sebi வந்து புதுசா நிறைய ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸ் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இதனால யாரெல்லாம் அஃபெக்ட் ஆவா, நமக்கு என்ன பிரச்சனைகள் நடக்க போகுது, இல்ல பாதிப்பு இல்லையா, இதை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, ஆப்ஷன்ல வந்து நிறைய விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு. அது தொடர்ந்து வந்து இவங்க Sebi வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து ரூல்ஸ் நிறைய கொண்டு வராங்க. பட் இப்ப ஆப்ஷன்ல வந்து இந்த நிறைய விதிமுறை கொண்டு வரதுக்கான காரணம் என்ன, என்னென்ன விதிமுறை, அதனால என்ன பாதிப்புலாம் ஏற்பட போகுது சார்?
ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. அதாவது இன்வெஸ்டார் அப்படின்றவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஒரு இன்வெஸ்டார், நான் ஷேர் வாங்குறேன், இல்லை நான் வந்து ஷேரை வந்து ஒரு லாங் டேர்மாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் டேர்ம், இல்லை வாங்கி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வச்சிருந்து விற்கிறேன், ஸ்விங் ட்ரேட், இவங்களுக்கெல்லாம் அது சம்மந்தம் இல்லை. பொதுவாக இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அப்படின்னு சொல்ற ஒரு வகை வியாபாரம் என்பது மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகி இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் நடக்கிற வால்யூம்ல மிகப்பெரிய அளவு கணிசமான தொகை என்பது எங்க தான் நடக்குது, ஆப்ஷன்ஸ் வியாபாரத்துலாம் வருதுன்றது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். எந்த அளவுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வியாபாரம் எல்லாருமே ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா Sebi வந்து அவங்க எடுத்திருக்கிற டேட்டா பிரகாரம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த ஆப்ஷன்ஸ் வியாபாரத்துல வர தொண்ணூத்தி மூணு சதவீத மக்கள் அப்படின்றவங்க இழப்புக்கு தான் உள்ளாகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும், அது வந்து அதோடைய கணக்கீடு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இவ்வளோ இவ்வளோலாம் லாஸ் பண்றாங்க அப்படின்னு அது ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வெளியிட்டது. ஆக இப்படி வெளியிடப்படுகிற இந்த ஸ்டாட்டிஸ்டிக் அடிப்படையில எல்லாருமே வந்து குறைவான முதலீட்டுல அதிக பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு ஆசை, அப்படின்றதோட பேராசை, அந்த மாதிரியான ஒரு நினைப்புல வரும்போது இங்க வந்து நிறைய இழப்பு சந்திக்கிறாங்க. அப்போ அதை எப்படி இந்த சிறு முதலீட்டாளர்கள் ஆப்ஷன்ஸ் வியாபாரத்துல வந்து இழக்கிறார்களே நிறைய, அதுல இருந்து அவங்களை எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் இந்த விதிமுறைகளை இவங்க இப்போ வகுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த விதிமுறைகள் நேரடியாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஆப்ஷன்ஸ் வியாபாரத்திலிருந்து அவர்களை தள்ளி வைப்பதற்கான ஒரு முயற்சி அப்படின்றத நீங்க கேட்ட கேள்விக்கான முதல் பதில்.
இப்போ எந்தெந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல் விதிமுறை அப்படின்றது பார்க்கும்போது அப்ஃப்ரண்ட் கலெக்ஷன் ஆஃப் ப்ரீமியம். அதாவது நீங்கள் ஆப்ஷன்ஸ் வியாபாரம் பண்ணும்போது சாதாரணமாக ஒரு நிஃப்டியோட ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய ப்ரீமியம் மதிப்பு நூறு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா லாட் சைஸ் இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் தேவைப்படுகிறது அப்படின்றது ஒரு கணக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் தானே வாங்க முடியும். ஆமாம், எப்பயுமே மோஸ்ட் ஆஃப் the brokers எல்லாருமே முழு பணமும் அவங்களுடைய கணக்கில் இருந்தால் தான் அந்த வியாபாரத்தை நடப்பதற்கு அனுமதி கொடுப்பாங்க. அப்படிதான் நடக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து முழு பணம் இல்லாமலே கூட அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு ஒரு கேள்வி. ஸோ அதையும் மனசுல வச்சுக்கிட்டு பார்க்கும்போது அப்போ குறைவான பணத்தை வச்சுட்டு வியாபாரம் பண்றவங்களாம் தள்ளி நிற்கணும். இந்த விதிமுறை பிரகாரம் பார்க்கும்போது முழுசா பணம் கட்டணும். இப்போ அது வந்து கையில இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன் நான். ஸோ அதை பிரீமியத்தோட மதிப்புக்கு ஏற்ப அது கூடலாம் குறையலாம். அப்போ முழு பணம் இருந்தால் தான் பண்ணணும்னு சொல்லும்போது நிறைய லாட் பண்றவங்க நிறைய லாட் பண்ண முடியாது, கம்மி லாட் பண்ணி ஆகணும். இல்லை அந்த அளவுக்கு பணம் இல்லாதவங்க இந்த வியாபாரம் பண்ண முடியாது அப்படின்றத வந்து நேரடியான ஒரு தகவலாக எடுத்துக்கலாம். இது பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அமலுக்கு வர்றதா எடுத்துக்கலாம். இது ரூல் நம்பர் ஒன்னு. ரூல் நம்பர் ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து removal of calendar spread treatment on expiry day. இப்போ கேலண்டர் ஸ்ப்ரெட் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. கேலண்டர் ஸ்ப்ரெட் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரே ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல ஒரு சீரீஸ்ல அதை வந்து நம்ம செல் பண்றது, இன்னொரு சீரீஸ்ல பை பண்றது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகை வியாபாரம் கேலண்டர் ஸ்ப்ரெட் அப்படின்றதும் ஒரு வகையான வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த வகை வியாபாரத்துல சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கட்ட வேண்டிய மார்ஜின் தொகை என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஏன்னா அது அவங்க எடுக்கிற ஸ்ட்ரைக்கு சேம், அண்டர்லைங் சேம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரிஸ்க்குன்றது என்னாகும், லிமிட்டடா இருக்கும். ஸோ அதனால ப்ரீமியமும் அவங்க கட்ட வேண்டிய மார்ஜின் தொகையும் ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ இந்த வழிமுறையை பின்பற்றி நிறைய பேர் என்ன பண்றாங்க, அது குறிப்பா எக்ஸ்பைரி தினத்துல அவங்க வந்து கேலண்டர் ஸ்ப்ரெட்டை பண்ணும்போது அது அவங்களுக்கு சாதகமா இருக்குது. அதே சமயம் எல்லாருக்கும் சாதகமா முடியும்னு சொல்ல முடியாது. அதில் இருக்கிற volatility can play around differently. So calendar ஸ்ப்ரெட்டை use பண்ணி வியாபாரம் பண்றவங்களுக்கு எக்ஸ்பைரி தினம் அன்னைக்கு அவங்களுக்கு வந்து கூடுதலான மார்ஜின் தொகையை வசூலிக்க வேண்டும் அப்படின்றது ரெண்டாவது விதிமுறையாக கொண்டு வந்தாங்க. ஆனா இதுல யாருக்கு பாதிப்புன்னு கேலண்டர் ஸ்ப்ரெட் பண்றவங்களுக்கு தான் பாதிப்பு. அதுவும் குறிப்பா எக்ஸ்பைரி தினத்துல பண்றவங்களுக்கு தான் இது பாதிப்பு. அதனால பெரும்பான்மையான மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கேலண்டர் ஸ்ப்ரெட் பண்றவங்க அந்த பர்சன்டேஜ் அப்படின்றது மிக குறைவாக தான் இருக்கும். இதனால பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்றது இருக்காது அப்படின்றது இன்னொரு வியூ. அடுத்தது இதுவும் வந்து பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் வெளிவர இருக்கிறது இந்த விதிமுறை. மூணாவது விதிமுறை அப்படின்னு பார்க்கும்போது intraday monitoring of position limit அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ இன்ட்ராடே மானிட்டரிங் அப்படின்றது இப்போ ஏற்கனவே எஃப்என்டோ பண்றவங்களுக்கு இது ஒரு ஃபெமிலியரான விஷயமா இருக்கலாம். அதாவது பீக் மார்ஜின் அப்படின்னு ஒரு வார்த்தைலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த மாதிரி இப்போ பொதுவாகவே வந்து இந்த ட்ரேடிங் பற்றிய ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பற்றிய கணக்கீடு அப்படின்றத வந்து ஒரு நாளோட துவக்கம், ஒரு நாளோட முடிவு, இதுல தான் நெட்டா பொசிஷன் வந்து என்எஸ்சிக்கு கொடுக்கப்பட்டு செபியனோட பார்வைக்கு போகும் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாமே. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ட் ஆஃப் the டேக்கு மட்டும் இல்லாம ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு நான்கு முறை ஒரு ஸ்னாப்ஷாட்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து ஸோ இது வந்து ரூல்ஸ் பிரகாரம் எல்லாமே பணம்லாம் வச்சு இது பண்றாங்களா அப்படின்றதையும், எக்ஸ்போஷர் அப்படின்றது வந்து விதிமுறைக்கு உட்பட்டு மட்டும் செயல்படுகிறதா அப்படின்றதையும் கண்காணிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட விதிமுறை இது வந்து ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் இது இப்போ சொன்ன இந்த மூணு விதிமுறையுமே முதல் சொன்ன ரெண்டும் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால இந்த விதிமுறை அப்படின்றது வந்து நிறைய ஓவர் ட்ரேட் பண்றவங்கள தான் பாதிக்கும் அப்படின்றதும், இது அதிகமான அளவு வியாபாரம் டேர்ன் ஓவர் பண்றவங்களுக்கு தான் இது நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்றதும் ஒரு கருத்தா நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்க்கும்போது contract size for index derivatives. இப்போ நிஃப்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு அப்படின்றது லாட் சைஸா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ இருக்கிற அந்த ஒரு கரண்ட் லெவல்ல இருந்து அடுத்த கட்டமா குறைந்தபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு மடங்கா அந்த கான்ட்ராக்ட் சைஸை மாற்ற போறாங்க அப்படின்றதான். ஸோ பொதுவாகவே இது ஃபைவ் டு டென் லேக்ஸ் அப்படின்ற லெவல்ல இப்போ இருக்கிற இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபிஃப்டீன் லேக்ஸா மாற்ற போறதா தகவல் வந்துருக்கு. ஏற்கனவே இது வெளியான தகவல் தான், இப்போதான் இம்ப்ளிமெண்டேஷன் வந்திருக்கு. முன்னாடி தகவலாக இருந்தது, ஒப்பீனியனாக பேசப்பட்டது, இப்போ என்ன ஆயிடுச்சு, ரூலா வந்தாச்சு. ஆக பதினஞ்சு லட்சம் தோராயமா இப்போ இருபத்தஞ்சு அப்படின்றது நிஃப்டி லாட்டா இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு லட்சம் கொண்டு போனா அது இன்னொரு எத்தனை ஆகும், ரெண்டரை ரெண்டு மூணு மடங்கா மாறலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு லாட் சைஸ் அறுபது, இப்போ இருபத்தஞ்சு இருக்கா, ஆமா ஐம்பது அறுபது போகுமா, இல்லை எழுபத்தஞ்சு கொண்டு போவாங்களா அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். ரொம்ப தூரம் கிடையாது அது. ஏன்னா இதெல்லாம் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. It is matter of just ஒரு அக்டோபர் ஒரு மாசமும் நவம்பர்ல இருபது தேதி தான் இருக்குது. அதனால any time will come to know. October November ஒரு மாச கணக்கு தான் நம்ம எடுத்துக்கலாம். இதை இது உடனடியாக வரப்போகுது. இதான் நேரடியான பாதிப்பை ஏற்படுத்துமானா ஆமா. இப்போ பொதுவாகவே அந்த கான்ட்ராக்ட் சைஸ் பெருசு பண்ணும்போது இது வந்து யாரை பாதிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது ஆப்ஷன்ஸ் பையரையா ஆப்ஷன்ஸ் செல்லரையா அப்படின்னு இன்னொரு கேள்வி கூட வரும். ஏன்னா ஆப்ஷன்ஸ் பையர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு மடங்கு மூணு மடங்கா மாறினது அப்படின்னு வச்சுக்கலாம் பிரீமியம். அப்ப முன்னாடி எவ்வளவு கட்டிட்டு இருந்தோம், ஐயாயிரம், இப்போ எவ்வளவு கட்ட வேண்டியிருக்கும், பத்தாயிரமா பாஞ்சாயிரமா அப்படின்னா that not make any big difference in general. Options பையர்ஸ்ன்றவங்க ஒருவேளை சார் வச்சுக்கிற பணமே ஐயாயிரம் தான், நான் அதில் தான் ட்ரேட் பண்ண வந்தேன் அப்படின்னு சொன்னா அவங்களாம் எலிமினேட் பண்ணப்படுவார்கள். ஆனால் பரவாயில்ல, நான் வந்து ஒரு கணிசமான தொகை தான் வச்சிருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இது எந்த பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. என்ன ஒண்ணு, முன்னாடி ஒரு லாட் வாங்கினவங்களுக்கு இல்லை, இப்போ முன்னாடி வாங்கினதை விட ரெண்டு மடங்கு இல்லை மூணு மடங்கு லாட் சைஸ்ல வாங்குறதுனால ரிஸ்க் அந்த அளவுக்கு கூடவும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்போ ரிவார்டும் கூடுமா அப்படின்னா ரிவார்டும் கூடும் தான், பட் கம்பல்சரியா ரிஸ்க் கூடும் அப்படின்றத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஆக சிறு முதலீட்டாளர்கள் எல்லாரும் இதுல இருந்து தள்ளி நிக்கணும் அப்படின்றதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு இது இன்னும் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் மாத்துவாங்க மாத்துவோம் அப்படின்றதையும் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்துவாங்களா என்னன்றதை இனிமேல் தான் பார்க்கணும். தென் அஞ்சாவது விதிமுறை, limiting weekly index expiry to one per exchange. ஆக்சுவலா எக்ஸ்பைரி, வீக்லி எக்ஸ்பைரின்றது இப்போ இருக்கிற தினம் தினம் திருவிழா மாதிரி திங்கள்ல ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைனா நிறைய எக்ஸ்பைரிஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். திங்கள்ல வந்து மிட் கேப் எக்ஸ்பைரி ஆரம்பிச்சு அதன் பிறகு அப்படியே ஃபின் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, அப்புறம் நிஃப்டி, வெள்ளிக்கிழமை சென்செக்ஸ்ன்னு சொல்லிட்டு அஞ்சு நாளுமே வெவ்வேறு இண்டெக்ஸ் எக்ஸ்பைரி இருக்கு. அந்த எக்ஸ்பைரி தினத்துல ஒரு பெரிய ஒரு நகர்வு இருக்கும். வாலட்டாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது சரசரன்னு ஏறும், சரசரன்னு இறங்கும். அதன் மூலமா சிறு முதலீட்டாளர்கள் டக்கு டக்குன்னு பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதனால இந்த மாதிரியான வீக்லி எக்ஸ்பைரி அப்படின்றது வந்து தினம் ஒண்ணுலாம் வச்சுக்க முடியாது. ஏதோ ஒரு இண்டெக்ஸுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு இண்டெக்ஸ் தான் அனுமதி உண்டு அப்படின்னும் செபி கொண்டு வந்திருக்கிற இந்த விதிமுறை இதுவும் வந்து நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ அடுத்த மாசம் இம்ப்ளிமெண்டேஷன் வருது. அப்போ லாட் சைஸ் பெருசு பண்றதும் இந்த மாதிரி வீக்லி எக்ஸ்பைரியை இண்டெக்ஸ் ஒரு இண்டெக்ஸ்க்கு மட்டும் பண்ணணுன்றதும் வரக்கூடிய நவம்பர் இருபதுல நடக்க இருக்கிறது. கடைசியா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி increase in tail risk coverage of the day of expiry அப்படின்னு போடுறாங்க. அதாவது எக்ஸ்பைரி தினம் அன்னைக்கு ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் லாஸ் மார்ஜின் அப்படின்றது ரெண்டு சதவீதம். குறிப்பாக ஆப்ஷன் செல்லருக்கான ஒரு விதிமுறையை இதை பார்க்கலாம். ஸோ ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு வந்து எக்ஸ்பைரி தினம் அன்னைக்கு கூடுதலாக ரெண்டு பர்சன்டேஜ், கூடுதலாக ரெண்டு பர்சன்டேஜ் சொல்லும்போது இது பிரீமியத்தில் கிடையாது, இது வந்து மொத்த கான்ட்ராக்ட் வேல்யூல ரெண்டு பர்சன்டா இருக்கும் அப்படின்றதும் இது ஒரு கணிசமான தொகையாக தான் இருக்கும் அப்படின்றதும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ கணிசமான தொகையாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு வந்து இப்போ நம்பர் ஆஃப் லாட்ஸ் அவங்க வந்து எடுக்கிறத கம்மி பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள் அப்படின்றதான் இதனுடைய நோக்கம். ஆனால் ஆப்ஷன் செல்லர்ஸ் மோஸ்ட்லி எல்லாருமே பையர்ஸ் தான் கொஞ்சம் பணத்தோட வருவாங்க. ஆப்ஷன் செல்லர்ஸ் உள்ள வரணும்னாவே மினிமம் அந்த ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டான மார்ஜினை வச்சுட்டு தான் வரணும். அதனால அவங்க ஓரளவு பஃபரோட தான் வருவாங்க அப்படின்றது பொதுவான ஒரு விஷயம். அதனால் பாதிப்பு பெரிய அளவில் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் சிறு முதலீட்டாளர்கள் யாராவது அவங்க கொஞ்சமா பணம் வச்சுக்கிட்டு ஆப்ஷன் செல்லிங்ல வந்தாங்கன்னா அவங்களாம் தள்ளி வைக்கப்படுவார்கள் அப்படின்றதான் இதுல நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆக இந்த ஆறு விதிமுறைகளும், குறிப்பாக மூணு விதிமுறைகள் நவம்பர் இருபதுல வரப்போது அதிகமான அளவுக்கு அந்த லாட் சைஸை கூட்டுறதாகட்டும், முழு பிரீமியம் கட்ட வேண்டியது அப்படின்றதாகட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வீக்லி எக்ஸ்பயர்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா வாலட்டாலிட்டி கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து நவம்பர் இருபதுல நடக்க இருக்கிறதுனால இது வந்து உடனடியான ஒரு சிறு முதலீட்டாளர்கள் இந்த சந்தையிலிருந்து கொஞ்சம் குறைவான வாழ்வு வியாபாரம் பண்ணுவதற்கு பண்ணுவதற்காகவோ அல்லது இதிலிருந்து அவர்கள் வெளியிலே ஏறுவதற்காகவோ ஒரு முயற்சியாக அதை பார்க்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு இது சக்சஸ்ஃபுல்லா நடக்குது அப்படின்றத வரக்கூடிய புள்ளி விவரங்கள் தான் பார்க்க வேண்டும்.
Okay sir. So என்ன வந்து விதிமுறை போட்டிருக்காங்க, அது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் சார் வந்து சொல்லிட்டாரு. சார், நம்மளோட இந்த மாதிரி இதுக்கு இப்படி நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஓஎஃப்எல்ல ஜெயிக்கிறதுக்கு நம்ம கிளாஸ் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஆமா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு சதவீதம் பீப்புள் லூசராக தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை செபி சொல்லும்போது இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல நோவைசஸ் ப்ரொஃபஷனல்ஸா இல்லாதவர்கள் இழப்பவர்களாகவும் ப்ரொஃபஷனல்ஸா இருக்கிறவங்க தான் இதுல ஜெயிக்கிறவங்களும் இருக்கிறாங்க அப்படின்றதான் இதனுடைய நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு கன்க்ளூஷன். இப்போ இது முறையா தெரியாதவங்க இதுல பண்றதுன்றது இந்த இதுல வரக்கூடாது அப்படின்ற செபியினுடைய ஒரு எதிர்பார்ப்பும் நம்மளும் அதை வழிமொழிகிறதா. ஆமா, முறையா அதை கற்காதவங்க, முறையா அதை பத்தி தெரிஞ்சுக்காதவங்க இதுக்குள்ள பண்றது தவறு. ஒரு லாட்டரி டிக்கெட் மாதிரி தான் ஆயிடும் அது. ஆனா இதே ஒரு ஹெட்ஜ்டு பொசிஷன்ஸ் பண்ண தெரிஞ்சவங்க, ரிஸ்கை லிமிட் பண்ணி பண்ண தெரிஞ்சவங்க, அப்ப அதுக்கு உண்டான ரிவார்டை எப்படி எடுக்கணும்னு தெரிஞ்சவங்க, இவங்கெல்லாம் வந்து இதில் வெற்றியாளர்களாகவும், இதை பத்தி தெரியாதவர்கள் எல்லாருமே வந்து அமெச்சூரா நோவைஸா வரும்போது இழப்பதற்கான வாய்ப்பு அதிகம்ன்றதுதான் நம்மளும் சொல்றோம். அதனால இதுக்குள்ள வர்றதா இருந்தா தயவுசெய்து இதை பற்றி முழுமையாக கற்று உணர்ந்து எந்தெந்த நேரத்துல எந்தெந்த மாதிரியான ஹெட்ஜ்டு ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணணும்னு தெரிஞ்சு பண்றவர்கள் வெற்றியாளர்கள். அதான் நம்மளும் கற்றுக் கொடுக்குறோம்.
Okay sir. So இந்த ஓஎஃப்எல் கிளாஸு உங்களுக்கு வந்து வர வாரம் வரப்போகுது. அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இமீடியட்டா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உங்களோட பேரு, ஊரை நீங்க வந்து கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ண முடியல, டைம் இல்லை அப்படின்னா இமீடியட்டா கால் பண்ணிடுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.